மாணவர்களே, நமக்கு தெரியும் பக்கம் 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 இந்த அடிக்கோள், அதாவது இது ஆங்கிலத்துல S S S side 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 postulate அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடிக்கோளின்படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? இந்த மாதிரி வேறு சில அடிக்கோள்கள்லாம் இருக்கு. அதன்படி பார்த்தா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்குமா இல்ல இருக்காதா அப்படின்றத நம்ம இப்போ சோதனை செஞ்சு பார்க்க போறோம். இப்போ முதல்ல நம்ம என்ன அடிக்கோள் எடுத்துக்கலாம் அப்படின்னா கோணம் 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 இந்த அடிக்கோள் எடுத்துப்போம். இதை ஆங்கிலத்துல ஆங்கிள் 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 பாஸ்டுலேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஆக்சியம் அடிப்படை கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அடிக்கோளின்படி பார்த்தா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துடலாமா? முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு முக்கோணத்தை வரைஞ்சுப்போம். என்கிட்ட இப்படி ஒரு முக்கோணம் இருக்கு. இப்போ இன்னொரு முக்கோணத்தை நான் வரைகிறேன் பாருங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமம் தான். அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமம் தான். அதாவது இந்த ரெண்டு கோணங்களுடைய அளவு சமமா இருக்கும். அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமம் தான். இப்போ இந்த ரெண்டு முக்கோணங்களுடைய ஒத்த கோணங்களின் அளவுகள் சமமா இருக்கு. இப்போ இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இங்க இப்போ வரைஞ்சதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமா தான் தெரியும். ஆனா நம்மளால இந்த முக்கோணத்தின் பக்கங்களின் அளவுகளை நீட்டியோ இல்ல குறைச்சோ இதே மாதிரி மூன்று ஒத்த கோணங்களை உடைய ஒரு முக்கோணத்தை நம்மளால வரைய முடியும். வரைஞ்சிடலாமா? நான் பக்கங்களின் அளவுகளை கொஞ்சம் அதிகமாகவே நீட்டிக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலும் இந்த கோணத்தின் அளவும் இந்த கோணத்தின் அளவும் சமமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமமாக தான் இருக்கும். இப்போ இந்த மூன்று முக்கோணங்களுமே பார்க்க வடிவத்துல ஒரே மாதிரி இருக்கு. ஆனா இந்த மூன்று முக்கோணங்களும் சர்வசமமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஏன்னா இந்த பக்கத்தின் அளவை விட இந்த பக்கத்தின் அளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாவே இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கத்தின் அளவை விட இந்த பக்கத்தின் அளவும் பெருசா இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கத்தின் அளவை விட இந்த பக்கத்தின் அளவும் பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கு. இப்போ இந்த ரெண்டுத்துல எந்த முக்கோணமும் இந்த முக்கோணத்தோட சர்வசமமாக இல்லை. எனவே கோணம் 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 இந்த அடிக்கோளின்படி மட்டுமே ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ரெண்டு முக்கோணங்களும் காங்குருவண்டா இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா இந்த அடிக்கோள் நமக்கு இன்னொன்னு சொல்லுதுங்க. என்னன்னா இந்த அடிக்கோளின்படி நாம ரெண்டு முக்கோணங்கள் வடிவத்துல ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். சிமிலரா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். எனவே நம்ம இப்படி சொல்லலாமா, வடிவத்துல ஒரே மாதிரி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் எல்லாமே சர்வசமம்னு சொல்ல முடியாது. ஆனா சர்வசமமாக இருக்கக்கூடிய முக்கோணங்கள் எல்லாமே வடிவத்துல ஒரே மாதிரி தான் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மூன்று முக்கோணங்களுமே பாத்தீங்கன்னா வடிவத்துல ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா சைஸ், அதாவது அளவுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு முக்கோணத்தை விட இந்த முக்கோணம் கொஞ்சம் பெருசா இருக்கு. இப்போ இதே இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சர்வசமமா இருந்து, இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சர்வசமமா இருந்து, இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சர்வசமமா இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதாவது ரெண்டு முக்கோணங்களின் வடிவமும் சரி பக்கங்களின் அளவும் சரி சர்வசமமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். எனவே கோணம் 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 அடிக்கோளின் படி மட்டுமே ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. சரி, இப்போ அடுத்து பக்கம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோலை பார்ப்போம். இதை ஆங்கிலத்துல சைடு ஆங்கிள் சைடு பாஸ்டுலேட் அல்லது ஆக்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த அடிக்கோளின்படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்குமா இல்லை இருக்காதா அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல நாம ஒரு முக்கோணத்தை வரைஞ்சிப்போம். ஒரு நீல நிற பக்கம் கிடைச்சிருச்சு. அடுத்து ஒரு பச்சை நிற பக்கம், அடுத்து ஒரு சிவப்பு நிற பக்கம். இப்போ நான் இன்னொரு முக்கோணத்தை வரைய போறேன். இந்த முக்கோணத்திற்கு இந்த நீல நிற பக்கம் இருக்கு இல்லையா, இந்த நீல நிற பக்கத்தின் அளவும் இந்த நீல நிற பக்கத்தின் அளவும் சமமா இருக்கு. இப்போ இந்த ரெண்டு நீல நிற பக்கம் தான் இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த பக்கம். அடுத்து இந்த கோணம், இந்த கோணத்தின் அளவும் இந்த கோணத்தின் அளவும் சர்வசமமா இருக்கும். இப்போ நான் இந்த முக்கோணத்தின் அடுத்த பக்கத்தை வரைகிறேன். இப்போ இந்த பச்சை நிற பக்கத்தின் அளவும் இந்த பச்சை நிற பக்கத்தின் அளவும் சர்வசமமா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பச்சை நிற பக்கம் தான் இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த பச்சை நிற பக்கம். இந்த ரெண்டு பக்கங்களுக்கும் இடையே உள்ள இந்த கோணம் தான் ரெண்டு முக்கோணங்களிலும் சர்வசமமா இருக்கணும். அதாவது இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த கோணம் தான் இங்க இருக்கிற கோணமும் இங்க இருக்கிற கோணமும். இப்போ அடுத்து நமக்கு மீதி இருக்கிறது இந்த சிவப்பு நிற பக்கம் தான். இதோடைய நீளமும் சரி கோணமும் சரி நமக்கு வரையறுக்கப்படலை. அதனால இது எவ்வளவு நீளம் வேணாலும் இருக்கலாம், எந்த கோணத்துல வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த பக்கத்தை இந்த புள்ளியை மையமா வச்சுட்டு இந்த பக்கமும் இல்ல இந்த பக்கமும் கொண்டு போய் நம்ம எப்படி வேணா ஒரு முக்கோணத்தை உருவாக்கலாம். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பக்கத்தை இந்த பக்கமா கொண்டு வந்து இங்க இப்படி வந்தால் மட்டும்தான் இது ஒரு முக்கோணமா உருவாக முடியும் இல்லையா? ஆமா, இந்த ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. இப்ப நீங்க லாஜிக்கலா யோசிச்சு பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சர்வசமமா தான் இருக்கணும் இல்லையா? இப்போ நம்மளால நிச்சயம் சொல்ல முடியும், ரெண்டு முக்கோணங்களும் வடிவத்திலையும் ஒரே மாதிரி இருக்கு, பக்கங்களின் அளவுகள்லையும் சமமா இருக்கு. எனவே பக்கம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளின்படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும், நிச்சயம் சொல்ல முடியும். இதை ஒரு தேற்றம், தியரம்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நமக்கு ரெண்டு அடிக்கோள்களின்படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னு சொல்ல முடியும். முதல்ல பக்கம் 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 அடிக்கோள் கிடைச்சது. இப்போ பக்கம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோள் கிடைச்சிருக்கு. இந்த அடிக்கோள் என்னன்னா ரெண்டு முக்கோணங்களுடைய ரெண்டு ஒத்த பக்கங்களின் அளவுகள் சர்வசமமா இருந்து அதற்கு இடையே உள்ள ஒத்த கோணங்களின் அளவுகளும் சர்வசமமாக இருந்ததுன்னா அந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமா தான் இருக்கணும். அடுத்து இன்னொரு பாஸ்டுலேட் அல்லது அடிக்கோலை பார்த்துருவோம். நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான காம்பினேஷன்லாம் இருக்கோ அது எல்லா காம்பினேஷனுமே நம்ம பார்த்துருவோம். இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம், கோணம் பக்கம் கோணம் இந்த அடிக்கோலை எடுத்துப்போம். இதை ஆங்கிலத்துல ஆங்கிள் சைடு ஆங்கிள் பாஸ்டுலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு முக்கோணத்தை வரைஞ்சிப்போமா? நீல நிறத்துல ஒரு பக்கம். நம்ம இப்போ ஒரு முக்கோணத்தை வரைஞ்சாச்சு. இப்போ இந்த பக்கம் தான் இங்க இருக்கக்கூடிய இந்த நீல நிற பக்கம். இப்போ இன்னொரு முக்கோணத்தை நான் வரைய போறேன். அந்த முக்கோணத்திற்கு இந்த நீல நிற பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமாக தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த பக்கத்தின் ரெண்டு முனைகளையும் ரெண்டு கோணங்களை குறிச்சுப்போம். இப்போ இந்த முக்கோணத்திற்கு இந்த கோணம் இருக்கு இல்லையா, இந்த கோணம் தான் இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோணம். இந்த மஞ்சள் நிற கோணமும் இங்க இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் நிற கோணமும் சமமான அளவு உடையது. அடுத்து இந்த கோணம் தான் இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோணம். இந்த சிவப்பு நிற கோணத்தின் அளவும் இந்த சிவப்பு நிற கோணத்தின் அளவும் சமம் தான். இப்ப நான் இந்த முக்கோணத்திற்கு அடுத்த பக்கத்தை வரைய போறேன். இந்த பக்கத்தின் அளவு நமக்கு வரையறுக்கப்படலை, அதனால இது எவ்வளோ நீளமா வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பக்கத்தின் கோணம் நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த பக்கம் இந்த கோணத்துல தான் அமையணும். ஆனா எவ்வளோ நீளமா வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கத்தின் நீளமும் நமக்கு வரையறுக்கப்படலை, ஆனா இந்த கோணத்தில் தான் இருக்கணும். அதனால இது எவ்வளோ நீளமா வேணாலும் இருக்கலாம். நீங்க நல்லா லாஜிக்கலா யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பக்கங்களும் இணைஞ்சு ஒரு முக்கோணமா உருவாகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இது ஒரு முக்கோணமா உருவாகி இந்த ரெண்டு கோணங்களும் இந்த ரெண்டு கரஸ்பாண்டிங் ஆங்கிள்ஸோட சர்வசமமா இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு பக்கங்களும் இந்த புள்ளியில இணைஞ்சால் மட்டும்தான் இந்த ரெண்டு ஆங்கிள்ஸும் அதோட கரஸ்பாண்டிங் ஆங்கிள்ஸோட காங்க்ருவெண்டா இருக்கும். அப்போ நிச்சயமா இந்த பக்கத்தின் நீளமும் இந்த பக்கத்தின் நீளமும் சமமா இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கத்தின் நீளமும் இந்த பக்கத்தின் நீளமும் சமமா இருக்கணும். இப்போ ரெண்டு முக்கோணங்கள் இருக்கு. அந்த ரெண்டு முக்கோணங்கள்ல ஒரு ஒத்த பக்கம் சர்வசமமா இருக்கு. அந்த பக்கத்தின் இரு முனைகள்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஒத்த கோணங்களும் சர்வசமமாக இருந்தால் நம்ம அந்த ரெண்டு முக்கோணங்களையும் சர்வசமம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம லாஜிக்கலா சோதிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா தேர்வு நேரங்கள்ல நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. இப்போ ஏதாவது ஒரு அடிக்கோள் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு பக்கம் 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 இந்த அடிக்கோள் படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னு சொல்ல முடியும். பக்கம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளை நம்ம சோதிச்சு பார்த்தோம், சோதிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த அடிக்கோளின் படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. இப்போ இதே கோணம் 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 இந்த அடிக்கோள் கொடுத்திருந்தாங்கன்னா இந்த அடிக்கோளின் படி கண்டிப்பா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னு சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம சோதிச்சு பார்த்தே சொல்லிடலாம். இப்போ அடுத்து கோணம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோலை பார்ப்போம். இதே ஆங்கிலத்துல ஆங்கிள் ஆங்கிள் சைடு பாஸ்டுலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, இதே மாதிரி நம்ம ஏதோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குல்ல, இதோ இங்க பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குல்ல. ஆனா இது ரெண்டும் ஒண்ணும் கிடையாதுங்க. இதை நம்ம எந்த வரிசையில எழுதுறோமோ அந்த வரிசையில எடுத்துக்கணும். இப்போ இதை இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த கோணம், அதுக்கப்புறம் அதோடைய ஒரு பக்கம், அந்த கோணத்தின் தொடர்புடைய இந்த பக்கம், இந்த பக்கத்திற்கு தொடர்புடைய இன்னொரு கோணம். இது எந்த வரிசையில எழுதுறோமோ அதே வரிசையில தான் இதை நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா நான் முதல்ல ஒரு முக்கோணத்தை வரையணும்னு பாருங்க. இப்போ முதல்ல இந்த கோணம், அடுத்து இந்த கோணத்திற்கு தொடர்புடைய இந்த கோணம், இந்த கோணம், அதாவது இந்த பச்சை நிற கோணம் தான் இந்த கோணம், அடுத்து இந்த கோணம் தான் இந்த கோணம். இப்போ இந்த கோணத்திற்கு தொடர்புடைய இந்த பக்கம், இந்த நீல நிற பக்கம் தான் இந்த பக்கம். இப்போ நான் இன்னொரு முக்கோணத்தை வரைய போறேன். இப்போ முதல்ல நான் நீல நிற பக்கத்தை வரைஞ்சிக்கிறேன். இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ இந்த நீல நிற பக்கத்தின் அளவும் இந்த நீல நிற பக்கத்தின் அளவும் சமமா இருக்கு. இப்போ அடுத்து இந்த கோணத்தின் அளவும் இந்த கோணத்தின் அளவும் சமமா இருக்கு. இப்போ நான் இந்த முக்கோணத்தின் அடுத்த பக்கத்தை வரைஞ்சிக்கிறேன். இந்த பக்கத்தின் நீளம் நமக்கு வரையறுக்கப்படலை, இது எவ்வளவு நீளமா வேணாலும் இருக்கலாம், இவ்வளவு நீளமா வேணா கூட இருக்கலாம். அடுத்து இந்த பச்சை நிற கோணம் இருக்கு இல்லையா, இது நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த பச்சை நிற பக்கம் நம்ம வரையறுத்த அந்த கோணத்துல இங்க தொடங்கி இந்த பக்கம் இப்படி வரலாம், அல்லது இங்கேருந்து தொடங்கி இப்படி வரலாம், எப்படி வேணா வரலாம். ஆனா இப்போ இது ஒரு முக்கோணமா உருவாகணும் அப்படின்னா இந்த பச்சை நிற பக்கம் நம்ம வரையறுத்த இந்த ஆங்கிள் இங்க தொடங்கி இப்படி வந்தாதான் உண்டு இல்லையா? இப்படி வந்தால் மட்டும்தான் இது ஒரு முக்கோணமா உருவாக முடியும். அப்போ கண்டிப்பா இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமா தான் இருக்கணும் இல்லையா? இந்த கோணமும் நமக்கு வரையறுக்கப்பட்டதுனால கண்டிப்பா இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் நமக்கு சமமா தான் இருக்கணும். அப்போ கோணம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளின்படி ரெண்டு முக்கோணங்கள் சர்வ சமமா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்போ நமக்கு தெரியும் ரெண்டு முக்கோணங்களுடைய ரெண்டு ஒத்த கோணங்கள் சர்வ சமமா இருந்து அதுல ஒரு கோணத்தோட தொடர்புடைய ஒரு ஒத்த பக்கங்களின் அளவுகள் சமமா இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமா இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். சரி, இப்போ அடுத்து இன்னொரு பாஸ்டுலேட் அடிக்கோள் அல்லது ஆக்சியம் அடிப்படை கொள்கையை பார்த்துருவோமா? இந்த தடவை பக்கம் பக்கம் கோணம் இந்த அடிக்கோலை பார்ப்போம். இதை ஆங்கிலத்துல சைடு சைடு ஆங்கிள் பாஸ்டுலேட் அல்லது ஆக்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முதல்ல நம்ம ஒரு முக்கோணத்தை வரைஞ்சிப்போமா? இப்போ நான் இன்னொரு முக்கோணம் வரைய போறேன். அந்த முக்கோணத்திற்கு ரெண்டு ஒத்த பக்கங்கள் சர்வசமமா இருந்து ஒரு கோணமும் சர்வசமமா இருந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத நாம இப்போ பார்க்கலாம். அந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமா இருக்குமா இல்ல இருக்காதா அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ முதல்ல நான் நீல நிற பக்கத்தை வரைஞ்சிக்கிறேன். இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமா இருக்கு. இந்த நீல நிற பக்கம் தான் இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த பக்கம். அடுத்து சிவப்பு நிறத்துல இன்னொரு பக்கத்தை வரைஞ்சிக்கிறேன். இப்போ இந்த பக்கத்தின் கோணம் நமக்கு வரையறுக்கப்படல, ஆனா இந்த பக்கத்தின் அளவு நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ரெண்டு பக்கங்களுக்கும் இடையே உள்ள கோணத்தின் அளவை நான் குறைச்சிடுறேன், கொஞ்சம் சுருக்கிடுறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கத்தின் அளவும் இந்த பக்கத்தின் அளவும் சமமா தான் இருக்கு. இந்த பக்கம் தான், இந்த சிவப்பு நிற பக்கம் தான் இந்த பக்கம். இப்போ இங்க குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோணம் தான் இந்த கோணம். இப்போ இந்த கோணத்தின் அளவும் இந்த கோணத்தின் அளவும் சமமா தான் இருக்கு. இப்போ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா பச்சை நிற பக்கத்தின் அளவு குறைஞ்சிருக்கு இல்லையா? நம்ம பார்த்தாலே தெரியுது. இங்க நான் என்ன பண்ணிருக்கேன்னா இந்த ரெண்டு பக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பக்கங்களுக்கும் இடையே உள்ள கோணத்தை நான் கொஞ்சம் சுருக்கிட்டேன். அதனால என்ன ஆச்சுன்னா இந்த பச்சை நிற பக்கத்தின் நீளம் சுருங்கிடுச்சு. அதுவும் இல்லாம நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த பச்சை நிற பக்கத்தின் கோணம் தான் நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து நீளம் வரையறுக்கப்படலை. எனவே நம்ம இந்த பக்கம் பக்கம் கோணம் இந்த அடிக்கோளின் படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருக்கும்னு சொல்ல முடியாது.